NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். துளசி பழனிவேல் பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பான நிகழ்ச்சி தேசிய தலைவர் திரைப்படத்தை பற்றி பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய வாழ்க்கை வரலாறு சம்பந்தப்பட்ட படம் இது. இந்த படத்தை பற்றிய விமர்சனம் தான் இன்றைய நிகழ்ச்சி. நடிப்பு வந்து அதில் வந்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவராக நடிச்சிருக்கிறது ஜே எம் பஷீர். அப்புறம் அவர் கூட Bharathi Raja, Radha Ravi, M S Bhaskar, Vagai Chandrasekhar, R V Udhayakumar இப்படி பல பேர் இணைந்து நடிச்சிருக்காங்க. தயாரிப்பு S S S S R Sathya, Jennifer மார்க்க மார்க்ரெட், இசை இளையராஜா, இயக்கம் ஆர் அரவிந்தராஜ், டைமண்ட் பாபு அதாவது P R O Diamond Babu, K Selvakumar, Savitri. தேசிய தலைவர் படம் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் வாழ்க்கை வரலாறு மையமாக வைத்து உருவாக்கப்பட்ட திரைப்படம். அவர் தனது வாழ்வில் மக்களுக்கு செய்த சேவை, அரசியல் பங்கேற்பு, அரசியல் தலைவருடன் அவருடைய சந்திப்பு, சந்தித்த வழக்குகள், அடைக்கப்பட்ட சிறை போன்ற அவரது வாழ்க்கையின் முக்கிய அம்சங்கள் இப்படத்தில் படமாக படமாக்கப்பட்டிருப்பதுடன் படமாக்கப்பட்டிருப்பதுடன் அவரது இறுதி நாட்களும் சித்தர் போன்று அவர் மாறிய நிலையும் அமர்ந்தபடியே அவர் உயிர்நீத்த காட்சிகளும் மறக்க முடியாத வகையில் படமாக்கப்பட்டிருக்கிறது. பசும்பொன் முத்துராமலிங்க தேவராக ஜே எம் பஷீர் நடித்திருக்கிறார். வேடத்திற்கு மிக பொருந்திய தோற்றம் மட்டுமில்லாமல் நிதானமான ஆனால் உறுதித்தன்மையுடன் கூடிய அவருடைய பேச்சு, எதிரிகளை நேருக்கு நேர் சந்தித்து மோதும் வேகம், அரசியல் வியூகங்களில் சிக்கி கொள்ளாமல் தனக்கென ஒரு பாதை அமைத்து தனி கட்சி தொடங்கி அதில் பயணித்த நிஜ சம்பவங்கள், சுதந்திர போராட்டத்திற்காக நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் உடன் இணைந்து ஆற்றிய சுதந்திர போராட்ட பணிகள் என எல்லா கட்சிகளிலும் பஷீர் தனது ஆழமான, அமைதியான, அழுத்தமான நடிப்பை வழங்கியிருக்கிறார். வழக்கு தொடர்பான ஒரு சில சிக்கலான சம்பவங்களை இயக்குனர் தவிர்த்திருப்பார் என்று எண்ணினால் அதையும் அவர் படத்தில் காட்டி கோர்ட் விசாரணைக்கு தேவர் ஆஜரானது, சிறையில் அவர் வாழ்நாளை கடத்தியது என முக்கிய சம்பவங்களையும் நெருடல் இல்லாமல் படமாக்கியிருப்பது இயக்குனர் ஆர் அரவிந்தராஜின் அனுபவமும் அவரது திறமையும் ஒரு சேர படத்தை எந்த வில்லங்கமும் இல்லாமல் கொண்டு வந்து கண்முன் நிறுத்தியிருக்கிறது நிறுத்தியிருக்கிறது. மகாத்மா காந்தி, நேரு, காமராஜர் போன்ற தலைவர்களுக்கான கதாபாத்திரங்களில் பொருத்தமான நபர்களை தேர்வு செய்து நடிக்க வைத்திருப்பது நம்பும்படி உள்ளது. பாரதிராஜா, ராதாரவி, எம் எஸ் பாஸ்கர், வாகை சந்திரசேகர் முக்கிய வேடங்கள் நடித்திருக்கிறார்கள். தேசிய தலைவர் திரைப்படம் ரசிகர்களுக்கு தேவரை பற்றி தெரிந்து கொள்ள ஒரு ஆவணமாக ஒரு ஆவணமாக ஒரு ஆவணமாக மட்டுமில்லாமல் சரித்திர படைப்பாகவும் அமைந்திருக்கிறது. தேவர் மகன் படத்தை இசைஞானி இளையராஜா தேவருக்காக போற்றி பாடடி பெண்ணே என்ற பாடல் காலத்துக்கும் நிலைக்கும் அளவுக்கு வழங்கியிருந்தார். தற்போது தேவரின் வாழ்க்கை வரலாறு படத்துக்கு அவர் இசையமைத்திருக்கிறார் இசையமைத்திருக்கிறார் என்றால் அதில் எவ்வளவு கவனம் செலுத்தியிருப்பார் என்பது புரிந்து கொள்ள முடியும். படத்துக்கு இளையராஜாவின் இசை பெரும் தூணாக அமைந்திருக்கிறது. தேசிய தலைவர் பார்க்க வேண்டிய படம். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறொரு நிகழ்ச்சியோடு உங்களை சந்திக்கிறேன்.